அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க புதிய அரசு வேலை வாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிரவுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. Application form for the post of அப்படிங்கிற இடத்துல கேஷ் ஒர்க்கர், மல்டிபர்பஸ் ஹெல்ப்பர்னு சொல்லிட்டு ரெண்டு த ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு மென் அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. நேம் ஆஃப் the candidate பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் நோட் பண்ணிக்கோங்க கேபிட்டல் லெட்டரில். ஜெண்டர் நீங்கள் மேலாக ஃபீமேலாங்கிறது மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து உங்களுடைய date of birth, age, marital status, மேரிடா அன்மேரிடா, name of the parent, guardian அல்லது ஹஸ்பண்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய நேஷ்னாலிட்டி, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எந்த இயரில் பாஸ் பண்ணீங்க, மந்த்து எல்லாமே கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸும் இங்கே ஃபில் பண்ணணும். எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணீங்களா, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணீங்களாங்கிற டீட்டெயில் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து இங்கே நோட் பண்ணிவிடுங்க. Contact number, email I D note பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ட்ரைனிங் முடித்த சர்டிஃபிகேட்ஸு, இந்த டைப்பிங் ஒர்க்கு, ஒர்க் ஷாப் training இந்த மாதிரி ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர் ஆஃப் the candidate இங்கே வந்து உங்களுடைய சைன் பண்ணிவிடுங்க. பிளேஸ் போட்டு இங்கே வந்து டேட் போட்டுருங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் address. District social welfare officer, district social welfare office, old D R D A building, collectorate campus, Kanchipuram six three one five zero one அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி எட்டாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷனோட சென்ட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ண ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் சென்ட் பண்ணணும். ஒரிஜினல் வந்து சென்ட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் சென்ட் பண்ணுற அந்த போஸ்டல் கவர் மேலே பார்த்தீங்க அப்படின்னா application for the post of, நீங்கள் எந்த போஸ்ட்க்கு அப்ளை பண்ணுறீங்க, கேஷ் ஒர்க்கரா, மல்டிபர்பஸ் ஹெல்ப்பரா அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணி அனுப்பணும். அதாவது application for the post of cash worker at district social welfare office Kanchipuram அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்வலப் கவர் மேலே மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதை அந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது department of social welfare and women empowerment one stop centre காஞ்சிபுரத்துலேருந்து இது கொடுத்துருக்காங்க.
ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஒர்க்கு, மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர்னு சொல்லிட்டு ரெண்டு போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் ஒர்க்கருக்கான குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கலாம். பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பேச்சுலர் டிகிரிலேயே social work, counselling, psychology or develop management with a minimum one year experience கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிரான வன்முறையில், அதாவது government or non government programs or project கவுன்சிலிங்லேயும் work பண்ண ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுலேயே மாஸ்டர் டிகிரி பண்ண கேண்டிடேட்ஸும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உமன்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் ரிலேட்டட் ட்ராவல் ஏதாவது நம்ம பண்ணிட்டு வந்திருந்தோம்னா அதுக்கான சார்ஜஸும் அவங்க வந்து தந்துடுவாங்க. உள்ளூர் வாசியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும் அப்ளை பண்ண முடியும். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு வேகன்சிஸ் தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அட்லீஸ்ட் த்ரீ இயர் experience கேட்குறாங்க. ஹெல்ப்பர், பியூனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் வந்து த்ரீ இயர்ஸ் கேட்டிருக்காங்க. Only woman candidates may also அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி நானூறுரூபா சொல்லியிருக்காங்க பெர் மந்த்துக்கு. ஒரு வேகன்சிஸ் தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தகுதியும் விருப்பமும் உள்ள நபர்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த போஸ்டிங்க்கான notification link, application link, website link எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.